ஆட்சிகள் மாறும்பொழுது காட்சிகளும் மாறும் அப்படிங்கிறது எதற்கு பொருந்ததோ இல்லையோ இந்த பேருந்துகளுக்கு நன்றாகவே பொருந்தும். சரி, இந்த வீடியோவில் இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த K7 K9 கொண்ட இந்த பேருந்து எங்கே போகுதுன்னா கவுந்தப்பாடியிலேருந்து குன்னத்தூர் போகக்கூடிய பழைய பச்சை வண்ண பேருந்து. இந்த குன்னத்தூர் எங்கே இருக்குன்னா ஊத்துக்குளி வட்டத்தில், அதாவது திருப்பூர் மாவட்டத்தில் ஊத்துக்குளி வட்டத்தில் கூடிய ஒரு பிரபலமான பேரூராட்சி. அது மட்டும் இல்லாமல் இந்த குன்னத்தூர் கருப்பட்டிக்கு பிரபலமான ஊரும் கூட. பேருந்து பின்னால் பார்க்க தூசியாக இருந்தாலும் நிற்க வளைவுகளில் முந்தாது எல்லாமே கரெக்டாக எழுதியிருக்கிறாங்க. தமிழ்நாடு 33 நம்பரை கொண்ட இந்த பேருந்து பேருந்து நிலையத்தான் இப்போ நிற்குது. ஆனால் இண்டிகேட்டர் போட்டே தான் வச்சிருக்காங்க. அது ஏன் அப்படின்னு தெரியல. திருப்பூர் பெருந்துறை கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து ஒரு 20லிருந்து 24 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது இந்த குன்னத்தூர் பேரூராட்சி. குன்னத்தூர் வார சந்தை ரொம்பவே ஃபேமஸான ஒன்று. ஈரோடு, கவுந்தப்பாடி, கோபிச்செட்டிப்பாளையம் இந்த பகுதியிலேருந்து அடிக்கடி வந்து குன்னத்தூருக்கு பேருந்து இருக்குது. ஸோ குன்னத்தூர் போகிறவங்க இந்த பேருந்தை யூஸ் பண்ணிக்கலாம். நன்றி.